கிறிஸ்துக்குள் மிகவும் பிரியமான தெய்வ பிள்ளைகளே, பரலோகமன்னா நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரையும் இயேசு கிறிஸ்துவின் இன்ப இனிய நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய பரலோகமன்னா எல்லாருக்கும் முன்பாக உன்னை மேன்மைப்படுத்துவார். என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, ஆண்டவர் நம்ம எல்லாரையும் மேன்மைப்படுத்துகிற தேவன். இன்னைக்கு மனிதர்கள் நம்மளை உயர்த்துகிறதை போல இருக்கும், ஆனால் கீழே போட்டு சுக்கு நூறாக உடைச்சிருவாங்க. எல்லார் நடுவிலும் நம்மளை அவமானப்படுத்தி, நம்மளை காயப்படுத்தி, நம்மளை வேதனைப்படுத்துவாங்க. மனிதருடைய சுவாபம். ஆனால் தேவன் அப்படி அல்ல பாருங்க. ஆண்டவர் எல்லாருக்கும் முன்னாடி உங்களை மேன்மைப்படுத்துவார். குறிப்பாக நான் சொல்லணும்னா, யார் யாரெல்லாம் உங்களை அற்பமாக எண்ணிருக்கிறாங்களோ அவங்க நடுவில் தான் உங்களை மேன்மைப்படுத்தி உங்களுக்கு ஒரு அதிகாரத்தை, ஒரு அத்தாரிட்டியை கர்த்தர் கொடுக்க போகிறார். வேதம் சொல்கிறது, யோசுவாவின் புத்தகம் மூணாவது அதிகாரம் ஏழாம் வசனத்தை நீங்கள் வாசித்து பாருங்க. ஆண்டவர் சொல்லுகிறார், மோசேக்கு அப்புறம் யோசுவா, யோசுவாவை பார்த்து கர்த்தராகிய தேவன் சொல்லுகிறார், சகல இஸ்ரவேல் ஜனங்களுக்கு முன்பாக நான் உன்னை மேன்மைப்படுத்துவேன். நான் மோசேயோடு இருந்தேன், அதே போல உன் கூட இருக்கிறேன் என்பதை இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாரும் அறிந்து உணரும்படியாக அவர்கள் கண்களுக்கு முன்பாக உன்னை மேன்மைப்படுத்துவேன். என் அன்பு தெய்வ பிள்ளைகளை, உங்கள் கூட கர்த்தர் இருக்கிறார் என்பதை எல்லாரும் காணும்படிக்கு எல்லார் கண்களுக்கு முன்பாக கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்தப் போகிறார். கர்த்தர் மேன்மைப்படுத்துகிறத யாராலையும் தடுக்க முடியாது. பிரியமான தெய்வ பிள்ளைகளே, அகாஸ்வேரு ராஜா அகாக்கியனாகிய ஆமான எல்லாருக்கும் முன்பாக மேன்மைப்படுத்தி வைத்திருந்தார். அவனுடைய ஆசனத்தை மேன்மைப்படுத்தினார். ஆனால் மொர்தெகாய் காவல் காத்துக்கிட்டு இருக்கிறான். அரண்மனை வாசலில் நின்று எல்லாரையும் சலிட்டு அடிச்சுட்டு இருக்கிறான். என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, நீங்கள் இன்னைக்கு இருக்கிற பொசிஷன் ஒரு கஷ்டமான ஒரு சூழ்நிலையில் நீங்கள் இருக்கலாம். என்ன பண்ண போகிறேன்னு தெரியலையே என்கிற வேதனையான சூழ்நிலையில் இருக்கலாம். சூழ்நிலைகளை எல்லாம் நொடி பொழுதில் கர்த்தர் மாற்றிடுவார். புரிஞ்சுக்கொள்ளுங்க.
பாருங்க, அகாஸ்வேரு ராஜாவுக்கு தூக்கம் வரலை. அப்போ ராஜா அவர்களை பார்த்து கேட்குறாரு, இந்த மொர்தெகாய்க்கு கனமும் மேன்மையும் செய்யப்பட்டதா? அதான் அவருடைய கேள்வி. மொர்தெகாய்க்கு கனமும் மேன்மையும் செய்யப்பட்டதா? இல்லை. இப்போ ஆமான்னு பார்த்து சொல்கிறாரு, ராஜா மேன்மைப்படுத்துகிற மனுஷனுக்கு என்னெல்லாம் வேணும். இப்போ ஆமானுக்கு சந்தோஷம், ராஜா என்ன தவிர யாரை மேன்மைப்படுத்த போகிறாரு? அவனுடைய எண்ணத்தை பாருங்களேன். ராஜா வஸ்திரம், ராஜ குதிரை, ராஜ கிரீடம், ராஜாவுடைய எல்லாமே ராஜாவுடையது. அவனுக்கு ராஜாவாகணும்னு ஆசை. அப்படியே இல்லை ஒன்றை கூட குறைக்காம கூட்டாமல் அப்படியே வாசலில் காத்துட்டு இருக்கிறானே அந்த காவல்காரன் மொர்தெகாய்க்கு போய் நீ செய், ராஜ கட்டளை. கர்த்தர் மேன்மைப்படுத்தினா. உங்கள் லைஃப்லையும் நீங்கள் எந்த இடத்துல அவமானப்படுத்தப்பட்டு, எந்த இடத்துல துக்கப்படுத்தப்பட்டு வேதனையோடு தலை குனிந்து நிற்கீங்களோ அதே இடத்துல கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்துவார். ஜெபிக்கலாமா? அன்பின் தகப்பனே, நீர் மேன்மைப்படுத்தும், எல்லார் கண்களுக்கும் முன்பாக நீர் அவர்களை மேன்மைப்படுத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமாக உங்களை தொடரும்.